அனைவருக்கும் வணக்கம். நான் மியூசிக் கம்போசர் டாக்டர் வினோத் பேசுகிறேன். வருகிற சனி ஞாயிறு நம்முடைய வேலூரில் இனிய குரலுக்கான தேடல் நடைபெறுகிறது. அதில் பாடும் விருப்பமுடைய திறனுடைய குழந்தைங்க கலந்துக்கலாம். ஆஹ் அவர்கள் வந்து வெற்றி பெறுபவர்களுக்கு வந்து தேர்ச்சி பெறுபவர்களுக்கு வந்து நேகா கிரிஷ் அவர்களோட Vijay T V super singer finalist Neha Krish அவர்களோட பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது. கண்டிப்பாக எல்லாரும் கலந்துங்க. மேலும் விவரங்களுக்கு கீழ் கீழே கண்ட ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.